ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இந்த ஸ்டட்டோட ஸ்பெஷலை கோல்டு அதிகமாகவும் மினிமலான டைமண்ட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி நம்ம பட்ஜெட்க்கு தகுந்த மாதிரி ஓவல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் ஏராளமான டிசைனில் நம்ம KJS Jewellers-ல அவைலபிளாக இருக்குது. நம்ம KJS Jewellers-ஐ பொறுத்த வரைக்கும் டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன் ஸ்டார்டிங் 30,000 பட்ஜெட்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம KJS Jewellers-ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான டைமண்ட் ஜுவல்லரிஸ்லையுமே 100% நேச்சுரல் டைமண்ட்ஸை யூஸ் பண்ணி தான் டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ரிங் டைப் இயரிங் கலெக்ஷனை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம டைமண்டில் மேக் பண்ணியிருப்போம். அதாவது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டட் மட்டும் இல்லாமல் ஹேங்கிங் டைப்பில் இருக்கக்கூடிய டைமண்ட் இயரிங் கலெக்ஷன்ஸுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். ஹாய், நான் KJS Jewellers-லேருந்து பிரீத்தி. நம்ம KJS Jewellers-ஓட ஆடி சிறப்பு விற்பனையை ஆகஸ்ட் 16 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் நீங்கள் வாங்கக்கூடிய வைர நகைகளுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
KJS Jewellers, கடை வீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடு, சேலம்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம 18 கேரட் கோல்டில் மேக் பண்ண டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு கொடி பேட்டர்னில் டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்து ஒரு பியூட்டிஃபுல்லான டைமண்ட் ஸ்டட்டாக மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த ஸ்டட்டோட ஸ்பெஷலை கோல்டு அதிகமாகவும் மினிமலான டைமண்ட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி நம்ம பட்ஜெட்க்கு தகுந்த மாதிரி, அதாவது ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டிசைனில் மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த மாதிரி டைமண்ட் ஸ்டட் மட்டும் இல்லாமல் ஓவல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் ஏராளமான டிசைனில் நம்ம KJS Jewellers-ல அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டட் பார்த்தீங்கன்னா கோல்டே தெரியாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டைமண்ட் ஸ்டோன்ஸால் கவர் பண்ணி ஒரு கிராண்டான டைமண்ட் ஸ்டட்டாக மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இந்த மாதிரி ஸ்டட்டை கூட நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளார் வித் ஸ்டெம் இருக்கிற மாதிரி பியூட்டிஃபுல் அண்ட் யூனிக்கான பேட்டர்னில் ஒரு டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டைமண்ட் ஸ்டோன்ஸால் கவர் பண்ணியிருப்போம். அண்ட் இதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம KJS Jewellers-ஐ பொறுத்த வரைக்கும் டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன் ஸ்டார்டிங் 30,000 பட்ஜெட்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம KJS Jewellers-ஓட ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இந்த ஆஃபர் நம்ம KJS Jewellers-ஓட கடைவீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடுன்னு 3 ஷோரூம்லையுமே ஆகஸ்ட் 16 வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் பார்த்தீங்கன்னா ஒரு எம்போசிங் தீமில் ரொம்பவே கிராண்டான லுக்கில் வந்து டைமண்ட் ஸ்டட்டை மேக் பண்ணியிருப்போம். அண்ட் சேம் இந்த ஸ்டட்டுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய டைமண்ட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் அந்த டைமண்ட் நெக்லஸ்மே நம்ம KJS Jewellers-ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இந்த மாதிரி பேட்டர்ன் மட்டும் இல்லாமல் சிம்பிள் அண்ட் எலகண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸுமே நமக்கு ஏராளமான டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நம்ம KJS Jewellers-ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான டைமண்ட் ஜுவல்லரிஸ்லையுமே 100% நேச்சுரல் டைமண்ட்ஸை யூஸ் பண்ணி தான் டிசைன் ஒர்க்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இந்த மாதிரி ஸ்டட் மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ஒரு யூனிக்கான பேட்டர்னில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது இது வரைக்கும் கோல்டில் மட்டுமே பார்த்தா அந்த ரிங் டைப் இயரிங் கலெக்ஷனை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம டைமண்டில் மேக் பண்ணியிருப்போம். அதாவது ஹெட்டர் போர்ஷன் ஒரு திலகம் ஷேப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் டைமண்ட் ஸ்டோன்ஸால் கவர் பண்ணி அந்த ரிங் டைப் இயரிங்கை வந்து நம்ம மேக் பண்ணியிருப்போம். அண்ட் இதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம KJS ஜுவல்லர்ஸில் ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அதோட நம்ம KJS ஜுவல்லர்ஸில் world wide safe and secure shipping ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS ஜுவல்லர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும், உங்களோட ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வித் ஆரோ டிசைனில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த ஸ்டட்டை தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு அந்த ஃப்ளவர் டிசைனில் இருக்கக்கூடிய டைமண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் அன்கட் டைமண்ட்ஸை யூஸ் பண்ணி டிசைன் பண்ண லுக் வந்து கிரியேட் பண்ணும். ஸோ ஒரு அன்கட் டைமண்டை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் இதுலேயே நம்மக்கிட்ட ஃப்ளவர் டிசைன்ஸில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம KJS ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் EF colour and VVS clarity இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டைமண்டை யூஸ் பண்ணி தான் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் எல்லா விதமான டைமண்ட் ஜுவல்லரிஸுமே நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டட் மட்டும் இல்லாமல் ஹேங்கிங் டைப்பில் இருக்கக்கூடிய டைமண்ட் இயரிங் கலெக்ஷன்ஸுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இந்த இயரிங்கோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா 18 கேரட் கோல்டை யூஸ் பண்ணி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஆனால் பார்க்குறதுக்கு 22 கேரட் கோல்டு யூஸ் பண்ணி டிசைன் பண்ண லுக் வந்து நமக்கு கிரியேட் ஆகும். அதாவது இந்த மாதிரி 18 கேரட் கோல்ட்லேயே எல்லோ கோல்டு இருக்க மாதிரியான டிசைனில் நியூமரியஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட டைமண்ட் ஜுவல்லரிஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம KJS ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன் ஸ்டார்டிங் 30,000லேருந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டாக இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய stud tiny flower with half moon டிசைனில் இருக்க டைமண்ட் ஸ்டட் தான் பார்த்துட்ருக்கோம். அண்ட் நம்ம வீட்டு குழந்தைங்க காதுக்குத்துக்கு ஒரு வேல்யூபிள் அண்ட் ப்ரீமியமான கிஃப்ட்டை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைமண்ட் ஸ்டட் ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். அண்ட் சேம் திலகம் ஷேப்பில் இருக்க டைமண்ட் ஸ்டட்டுமே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. அண்ட் எல்லா டைமண்ட் ஸ்டட்டுக்குமே நம்ம IGI சர்டிஃபிகேட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த IGI சர்டிஃபிகேட்டில் நீங்கள் வாங்கக்கூடிய டைமண்ட் ஸ்டட்டோட image, colour, clarity and number of diamond ஸ்டோன்ஸ்னு full details அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கும். நம்ம KJS ஜுவல்லர்ஸில் ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அதோட நம்ம KJS ஜுவல்லர்ஸில் world wide safe and secure shipping ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS ஜுவல்லர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும், உங்களோட ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அண்ட் இந்த diamond stud round pattern with குட்டி டியர் ட்ராப்ஸ் ஹேங்கிங்ஸ் கொடுத்து மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த டைமண்ட் ஸ்டட்டை ஹரிசாண்டல் லைன் பேட்டர்னில் டைமண்ட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் சேம் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டைமண்ட் ரிங் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் டைமண்ட் ஸ்டோன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் 30,000லேருந்தே நம்ம KJS ஜுவல்லர்ஸ்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம KJS ஜுவல்லர்ஸில் diamond to diamond 100% resale வேல்யூவும் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த டைமண்ட் ஸ்டட்டை ஐ மாடலில் டிசைன் பண்ணியிருக்கோம். அண்ட் I பாலுக்கு பதிலாக ஹார்டின் ஷேப்பில் ஒரு யூனிக் அண்ட் ட்ரெண்டியான பேட்டர்னில் இந்த டைமண்ட் ஸ்டட்டை மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் இந்த ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் நம்ம KJS ஜுவல்லர்ஸோட கடைவீதி, சொர்ணபுரி, ஏற்காடுன்னு 3 ஷோரூம்லையுமே ஆகஸ்ட் 16 வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் நம்ம KJS ஜுவல்லர்ஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்த டைமண்ட் ஸ்டட் கலெக்ஷனில் ஸ்டார்டிங் 30,000 பட்ஜெட்லேருந்தே நம்ம KJS ஜுவல்லர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதோட ஆகஸ்ட் 16 வரைக்கும் நடக்க இருக்க நம்ம ஆடி சிறப்பு விற்பனையில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வைரத்தின் மீது ஃப்ளாட் 20% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணி நிறைய அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்கள். இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம KJS.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம் KJS Jewellers, கடை வீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடு, சேலம்.